யாரும் அறிந்திராத நரிக்குறவர்களின் இறப்பு பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். எங்காவது மருத்துவமனையில் ஒரு நரிக்குறவரை பார்த்துள்ளீர்களா? அதுபோல ஏதாவது ஒரு குறவர் இறந்துவிட்டார் என்று கேள்விப்பட்டாவது இருக்கிறீர்களா? இருக்காது. இவர்கள் பிறப்பும் இறப்பும் ரகசியமானது. இவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல மாட்டார்கள், கைவைத்தியம் செய்து கொள்ள மாட்டார்கள். இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டவர்கள் இவர்கள். காரணம், இயற்கையோடு ஒத்து வாழ்வதுதான். பிரசவம் என்பது அவர்கள் வசிப்பிடத்திலே நடக்கும் ஒரு கொண்டாட்டம் அவர்களுக்கு. நாடோடி சமூகம் என்பதால் எந்த ஊரில் குழந்தை பிறக்கிறதோ அந்த ஊரின் பெயரிலேயே அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பார்கள். பெரும்பாலும் நோய் நொடி என எந்த குறவர்களும் மருத்துவமனையில் சென்று வைத்தியம் பார்க்க மாட்டார்கள். இச்சமூகத்தில் இளவயது மரணமோ இதய நோயாலோ யாரும் மரணிப்பதில்லை. முதுமை காரணமாக தான் இறப்பவர்கள் உள்ளார்கள். அந்த சமூகத்தில் வாழ்வோரின் இறப்பு என்பது பெரு ரகசியமாகவே உள்ளது. நாம் அவர்களின் இறப்பினை பார்த்திருக்க கூட முடியாது. அவர்கள் சமூகத்தில் இறப்பவர்களை மிகவும் அமைதியாக எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் அவர்கள் வசிக்கும் இடங்களிலே யாருக்கும் தெரியாமல் புதைத்து விடுவார்கள். அந்த குடியிருப்பில் இருக்கும் ஒருவர் இறந்து போனால் மேற்படி நபர் வசித்த இறந்த இடத்திலே குழி தோண்டி புதைத்துவிட்டு மேலே பானைகளை உடைத்து போட்டுவிட்டு மூன்று நாள் அங்கே இருந்துவிட்டு இரவோடு இரவாக ஊரை காலி செய்து வேறிடம் சென்று விடுவார்கள். தற்போது இந்த சமூகம் கொஞ்சம் முன்னேறி உள்ளது. தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைக்கின்றார்கள். செல்போன், டூ வீலர் உபயோகிக்க தொடங்கியுள்ளார்கள். அவர்களது உடைகளிலும் நல்ல மாற்றத்தை காண முடிகிறது. கழுத்து நிறைய பாசி மணிகளை அணிந்து கொள்வதில்லை. வேட்டையாடுவதை தவிர்த்து பிளாஸ்டிக் பொருட்கள், பொம்மைகள், மணிகள் போன்றவற்றை விற்பனை செய்கிறார்கள். இன்னமும் தனிமனித ஒழுக்கம் என்பது அவர்களிடையே அதிகம் காணப்படுகிறது. அவர்களுக்குள் வகுத்து கொண்ட வாழ்வியல் விதிமுறைகளை மட்டும் அவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. சில கட்டுப்பாடுகளில் தளர்வுகள் செய்து வாழ்கின்றார்கள். நன்றி.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.